எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது சங்க இலக்கியங்களில் அடங்கிய பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்றான நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் என்னும் நூலை பற்றி பார்ப்போம். குறிப்பாக எவை எவை நன்மை அளிப்பவை என்னும் பொருள் கொண்ட ஒரு பாடலை பற்றியும் கேட்டறிவோம். திரிகடுகம் என்பது மூன்று மருந்து பொருட்களை குறிக்கும். சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் மூலிகைகள் உடலுக்கு நன்மை செய்வது போல் இந்நூலில் ஒவ்வொரு பாட்டிலும் உள்ள மூன்று கருத்துக்கள் வாழ்விற்கு நன்மை செய்யும். ஆதலால் இந்நூல் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இப்பொழுது பாடல். தாளாளன் என்பான் கடன்படா வாழ்பவன், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், கோளாளன் என்பான் மறவாதான், இம்மூவர் கேளாக வாழ்தலினிது. இதன் பொருள், பிறரிடம் கடன் வாங்காமல் தன் முயற்சியால் உழைத்து வாழ்பவன் தாளாளன். தன்னை காண விருந்தினர் வந்திருந்தால் தான் உண்ணாமல் அவர்களுக்கு அளித்து மகிழ்பவன் வேளாளன். நன்மையை செய்பவரை ஒருபோதும் மறவாதவன் கோளாளன். இம்மூவரைப் போல வாழ்வதே மிகவும் இனிமையான வாழ்க்கையாகும். ஆகையால் நாமும் இவற்றை இயன்றவரை பின்பற்றி வாழ்வோமாக. நன்றி.